உலகமெங்கும் பரந்து வாழ்ற ஈழத்தமிழ் மக்களுக்கு வணக்கம். நான் தமிழீழ மருத்துவர் வாமன். முள்ளிவாய்க்காலில் மே பதினேழு வரைக்கும் இருபது வருட காலமாக தொடர்ந்து பணியாற்றி என்னுடைய கடமையை முடித்து இன்றைக்கு உலகத்தில் தப்பி வாழ்கிறோம். உங்களோட முக்கியமான விடயம் ஒன்றை இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ளணும் என்ற ஒரு தேவைக்காக மௌனம் கலைத்து பேச வந்திருக்கிறோம். அதாவது இன்றைக்கு மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் நடந்த சம்பவங்களை வைத்துக் கொண்டு தமிழ் மக்கள் இனமளிக்கப்பட்ட நாளாக நாங்கள் முன் உலகமெல்லாம் அதை ஒரு நினைவு கூர்ந்து வர்ற இந்த நேரத்தில் உண்மைக்கு புறம்பான விடயங்களை தலைவர் வீரச்சாவடைந்த நேரத்தை மாற்றி பிழையான தகவல்களை மக்களுக்குள்ள பரப்பி பிள்ளையாக தவறாக வந்து மே பதினேழுல வீரச்சாவடைஞ்ச தலைவரனுடைய வீரச்சாவை மே பதினெட்டுல மே பத்தொன்பதுல நடந்ததாக காட்டி சில தீய சக்திகள் முன் வந்து திட்டமிட்டு இதை குழப்புறதுக்கான நடவடிக்கைகள் நடக்கும். துவாரகா தங்கச்சி உயிரோடு இருக்கிறாண்டும் தலைவரும் குடும்பமும் உயிரோடு இருக்கிறார் என்றும் வேற பல சக்திகள் வெவ்வேறு குழப்பங்களை கொண்டு வர்ற அதே போல மே பதினெட்டு மே பதினெட்டு பின்னிரவுல, அதாவது மே பத்தொன்பதுல தலைவர் தப்பிச் செல்லும் பொழுது வீரச்சாவடைஞ்சதாக சொல்லிக்கொண்டு சில சக்திகள் வந்து இங்க மக்களை குழப்புற நடவடிக்கை செய்யக்குள்ள எங்களை போல உண்மையாக கடமை புரிந்தவர்களுக்கு இதை பார்த்து கொண்டு மௌனமாக இருக்க முடியாம இருக்கு. அந்த வகையில எங்களுடைய மக்களுக்கு இந்த உண்மையை சொல்லி போடணும்ன்றதுக்காக நான் ஒளிப்பதிவு பண்ண உங்களோட பகிர்ந்து கொள்றேன். ஏற்கனவே பல மூத்த போராளிகள் தமிழீழ விடுதலை போராட்டத்தில் இன்றைக்கு உயிரோடு இருக்கக்கூடிய மிக மூத்தவரான காக்கா அண்ணன், அதே போல அரசியல் துறையினுடைய பொறுப்பாளராக இருந்த சுரேஷ் அண்ணன் போன்றவர்கள், மற்றது பிராந்திய அரசியல் பொறுப்பாளராக அந்த காலத்தில் பங்கு பெற்ற எனக்கு மிகவும் நெருக்கமான திரு தயாமோகன், மற்றது அம்பாறை மாவட்ட தளபதி ராமண்ண போன்றவர்கள் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குமரன் பத்மநாத் கே பி அண்ணன் இவைகள் எல்லாரும் வந்து மே பதினேழு அண்ணன் வீரச்சாவடைந்த அந்த விடயத்தை உறுதிப்படுத்திருக்கிறார்கள். நானும் எனது பங்குக்கு எனக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த விடயத்தை சொல்றதுக்காக இந்த வீடியோவில் வாரம். மே பதினெட்டு என்ற இன அழிப்பு நாள் நிகழ்வுகளை குழப்பி மக்களுடைய மனங்கள்ல சந்தேகங்களையும் பிரச்சனைகளையும் கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சியாக தீய சக்திகள் எங்களை மக்களை அணி திரட்டி தவறான ஒரு ஒரு விடயத்தை செய்யறதுக்காக முன் வந்திருக்கிறார்கள். அதை பகிரங்கமாக துணிந்து அவர்கள் வழியில வந்து செய்கிறார்கள். மே பதினேழு அதிகாலையில தேசிய தலைவர் மேதகு வே பிரபாகரன் அவர்கள் தன்னுடைய இனத்துக்காக போராடி வீரச்சாவை முள்ளிவாய்க்கால்ல தழுவி கொண்ட அந்த விடயத்தை இன்றைக்கு இராணுவ இலங்கை இராணுவத்தினுடைய கருத்துக்களையும் வெளியீடுகளையும் வைத்து அதே போல விடயத்தை செய்யறதுக்காக தமிழ் மக்களுக்குள்ள விடுதலை போராளிகளாக இருந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டு வர்றவர்கள் மக்களை குழப்புற வேலையை செய்கிறாங்க. இதை அம்பலப்படுத்த வேண்டிய கடமை எங்களை போல போராளிகளுக்கு இருக்கு என்ற வகையில நான் ஒரு முக்கியமான விடயத்தை சொல்லணும். நான் மே பதினேழு அதிகாலை மூன்று முப்பது பக்கம் நாலு முப்பது மணி அந்த இடைவெளிகளுக்குள்ள மூத்த தளபதிகளான பானு அண்ணன், எஸ் அண்ணன், மாதவன் மாஸ்டர், கபிலம்மான், சஞ்சய் அண்ணன், ஒருங்கிணைப்பு தளபதியாக யுத்தத்தை வழிநடத்தின திரு வேலவன் போன்றவர்களோடு ஒரே களமுனையில பங்கருக்குள்ள இருந்துதான் வெளியேறி வந்தன. இறுதி கணங்களில் நான் அவைகளோடு பங்கு பெற்றேன். சில விடயங்களை நானும் என்னுடைய சேர்ந்த நண்பர்களும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட சாட்சிகளை கொண்டு வந்து நீதிபதிகளாக இருந்தவர்களும் சரியாக அந்த விசாரணை செய்யக்கூடியவர்களும் தளபதிகளாக இருந்தவர்களும் ஒன்று சேர்ந்து விசாரணை செய்து உண்மையாக இறுதியில் என்ன நடந்ததை நாங்கள் மிகவும் துல்லியமாக அறிந்து மே பதினேழு காலையிலே அண்ணனுடைய வீரச்சாவு நடந்துவிட்டது என்பதை நாங்கள் மிகவும் உறுதியாக உறுதிப்படுத்தியிருக்கிறோம். இது காரணம் என்னன்னு சொல்ல மீள செய்ய வேண்டியது காரணம் என்றால் அவநம்பிக்கைகளும் சந்தேகங்களும் எங்களுக்குள்ள உருவாக்கப்பட்டதன் மூலமாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கக்கூடிய விடுதலை புலிகள் அமைப்பினுடைய குரல் தரவல்ல அதிகாரிகள் கூட அறிவித்த விடயங்களை நாங்கள் நம்ப முடியாம இருந்துட்டோம். இல்லை, அந்த வகையில இதை உங்களுக்கு முன்னுக்கு வந்து சொல்ல வேண்டிய என்னுடைய கடமையை நான் நிறைவேற்றத்தான் இந்த பதிவை நான் விட்டுறேன் விடுறேன். அதாவது மே பதினேழுல அண்ணன் வீரச்சாவு நடக்கிறதுக்கு பிறகு இந்த விடயம் வந்து மே பதினெட்டு அன்றும் தப்பி அண்ணன் வெளியேறி கொண்டிருக்கும் நேரத்தில் மே பத்தொன்பது அதிகாலையில வீரச்சாவடைஞ்ச மாற்றி பேசப்படுது. யுத்தம் நடக்கக்குள்ள இதை முக்கியமாக கவனிக்கணும். யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இறுதி நேரங்கள்ல போராளிகளாகவும் மக்களாகவும் எங்களோட கூட நின்றவர்கள் உள்ளுக்குள்ள இருந்து கொண்டு எதிரிக்கு தகவல்களை கொடுத்து துல்லியமாக எங்களுடைய இலக்குகளை தாக்கி அளிக்கிறார்கள் என்றதை உள்ளுக்குள்ள இருந்து எங்களால் உய்த்து உணரக்கூடியதாக இருந்தது. யாரு எங்கிருந்து இதை செய்கிறார்கள் கண்டுபிடிக்கிறார்கள் என்றால் எல்லாரும் நம்பக்கூடிய எங்களோட இருக்கிறவர்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்கள் அங்க மறைஞ்சு தப்பி வந்துட்டார்கள். வந்து அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு தமிழ் மக்கள் இனப்படுகொலை நாள, அதாவது சர்வதேச நீதியை கூறக்கூடிய இனப்படுகொலை என்ற விடயத்தை சரியாக முன்கொண்டு செல்ல விடாம அதுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகின்ற வகையில தலைவர்களுடைய வீரச்சாவு வந்து பின்னுக்கு நடந்தால், அதாவது மே பதினேழுக்கு நடக்காம அது மே பத்தொன்பதுக்கு அதை பிற்போட்டால் மே பதினேழு அண்டையிலிருந்து அதுக்கு பிறகு நடந்த கைது செய்யப்பட்ட, அதாவது சரணம் அடைந்தவர்களை சுட்டு கொண்டது எல்லாத்தையும் யுத்தத்துக்கு நிகழ்ந்த உண்டா மாத்தி போடுறான். தலைவர் வந்து பத்தொன்பதாம் வீரச்சாவு அடைஞ்சால் பதினேழு பதினெட்டுல நடந்ததெல்லாம் வந்து தலைவர் அளிக்கிற விடயத்துக்குள்ள நடந்த ஒரு பக்க விளைவாக கருதி அதை மழுங்கடிக்கலாம் என்ற எதிருடைய கனவைத்தான் இங்க இருக்கிற சக்திகள் துணை போய் இந்த விடயங்களை மக்களை கொண்டே செய்ய விரும்புகிறார்கள். எங்கட கைகளை கொண்டே எங்கட கன்னத்திலே அடிக்க எங்கட மக்களுக்குள்ள இருந்து கொண்டு மீண்டும் சில சக்திகள், தீய சக்திகள் முனைகிறார்கள். அவர்கள் போராளி என்ற வடிவத்திலேயும் முன்னாள் போராளி என்ற வடிவத்திலேயும் எங்களோட இருக்கிறார்.
என்றதை நான் அம்பலப்படுத்த விரும்புகிறேன். ரெண்டபடியா மக்களே, இந்த விடயத்தை பூர்ணமாக அறிந்து கொள்ளுங்க. மூத்த போராளிகளும் மூத்த தளபதிகளும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்திருக்கிறார்கள். காக்காண்ண தன்னுடைய செய்தியில இந்த துல்லியமாக அறிவித்திருக்கிறார். சுரேஷ் அண்ணன், மன்னார் மாவட்ட அரசியல் பொறுப்பாக இருந்த சுரேஷ் அண்ணன் தன்னுடைய அறிக்கையில அதை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதே போல ராமண்ண, தளபதி ராமண்ண, தயாமோகன், குமரன் பத்மநாதன் போன்றவர்களும் இதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த வகையில இந்த உண்மைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு மே பதினேழுல என்னுடைய தலைவருடைய வீரச்சாவு நடந்தது என்ற விடயத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றதையும், இந்த தீய சக்திகளுடைய ஒரு மோசமான சதி நடவடிக்கைக்குள்ள அலியாகிவிடக் கூடாது என்றதையும், இந்த தமிழ் மக்களினுடைய விடுதலை போராட்டத்தில் ஒரு ஒரு கடமை செய்ய வேண்டும் என்று போன ஒரு ஒரு உங்களோட ஒருத்தனாக இருந்து கொண்டு உங்கள்கிட்ட மிகவும் தாழ்மையாக வேண்டிக் கொண்டு என்னுடைய இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.